அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்குமே மூலம், பூராடம், உத்ராடம் முதல் பாதம் முடிய தனுசு ராசிக்குரிய நட்சத்திரங்கள். ஒவ்வொரு ராசிக்காரருக்குமே அவங்களோட ராசியோட அதிபதியை பொறுத்து தான் அவங்களோட குணாதிசயங்கள் இருக்கும். அப்படி தனுசு ராசியோட குணாதிசயங்கள் அவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். அடு அது மட்டும் இல்லாமல் அவங்களோட குடும்பம், தொழில், உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்க வழிபட வேண்டிய தெய்வம், அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த ராசி பார்த்தீங்களா குரு பகவானை ஆளக்கூடிய ஒரு ராசி. இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையில் வீர செயல்களை செய்யும் குணம் படைத்தவர்களாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்ககிட்ட பார்த்தீங்களா எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். இதனால் வாழ்க்கையோட உண்மையான தத்துவத்தை பற்றி அறியவும் பல வகை அறிந்திராத கேள்விகளுக்கு கூட பதில் தேடவும் அவங்கள ஊக்குவிக்கிறது தனுசு ராசிக்காரருக்கு மிகவும் பிடித்தமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோமா பயணம் செய்வது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயங்க. மேலுமே பயணம் செய்யும் இடங்களை பற்றி ஆராய்வதுமே கூட அவங்களுக்கு பிடிக்கும். அவங்க அறியாத விஷயங்களை கண்டறிய பூமியோட ஒவ்வொரு மூலையிலையும் சென்று தங்களோட வாழ்க்கையோட ஒரு பகுதி அதற்காக கூட செலவிடுவாங்க. மேலுமே இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா நீதி, நேர்மை அப்படின்ட்டு வாழக்கூடிய ஒரு ராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த வாரத்தில் பலன்கள் எல்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மூலம், பூராடம், உத்ராடம் ஒன்றாம் பாதம் முடிய நம்மளுடைய தனுசு ராசிக்குரிய நட்சத்திரங்கள். நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி ராகு, களத்திர ஸ்தானத்தில் குரு, அஷ்டம ஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்களா செவ்வாய் என கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நீண்ட நாளாகவே இழுப்பறியாக இருந்து வந்த ஒரு காரியத்தில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மற்றவங்களுக்காக வாராடி அதில் வெற்றியுமே கூட பெறுவீங்க. முன்கோபம் உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் அனைத்துமே நீங்கி பிரிந்தவங்க மீண்டும் நட்பு பாராட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சு போகுதுங்க. மேலுமே பண வரத்து பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். மனதில் பார்த்திங்களா புது தெம்புமே கூட உற்சாகமும் தோன்றும். தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்த பணமுமே கூட கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
ஏற்கனவே வியாபாரம் தொடர்பாக நீங்கள் செஞ்சு வந்தது பாதியில் நின்ற பணிகளை எல்லாமே நீங்கள் மீண்டும் தொடர்ச்சியாக செய்து முடித்து அதில் வெற்றியும் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாகவே சண்டை சச்சரவுகள் அப்படின்ட்டு இருந்துட்டு வந்த கணவன் மனைவிக்கு இந்த டைமில் பார்த்திங்களா நல்ல ஒரு பாசம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே புதிய நட்பு பார்த்திங்களா உங்களுக்கு கை கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக இருக்கும். பேச்சோட இனிமை சாதுரியத்தினால எடுத்த காரியத்தைங்க எல்லாமே நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிலுமே கவனமாக இருப்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அக்கம் பக்கத்திட்ட சில்லறை சண்டைகள் உண்டாகிறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. மேலுமே நீங்கள் எதையுமே சமாளிக்கும் மனநிலையானது உங்களுக்கு இருக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே பாதியில் நிறுத்த கல்வி தொடர்பான விஷயங்களை மீண்டும் தொடர்வீங்க. நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிலுமே சாதகமான போக்கானது உங்களுக்கு காணப்படும். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு. வாக்குவாதங்களை தவிர்ப்பது முக்கியமாக நல்லதுங்க. அதே மாதிரி காரிய தடை தாமதம் ஏற்படலாம். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் சிறு தடங்கல்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த பணமே வருவது தாமதப்படும். வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பொறுத்த வரைக்குமே கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சில பேர் பார்த்திங்கன்னா புதிய வேலைக்கு முயற்சி மேற்கொள்றவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களோட நலனை கருத்தில் கொண்டு செயல்படுவீங்க. மேலுமே நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே சிறப்பாக நடந்து முடியும். மேலுமே கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. குழந்தைகளோட கல்வியில் நீங்கள் கூடுதலான கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் பரிகாரமாக ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது மனக்குழப்பத்தை போக்கும். காரிய தடைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக அமைய இது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஜோதிடத்தில் பார்த்தீங்களா ஒன்பதாவதாக வரக்கூடிய ராசி தாங்க தனுசு ராசி. நவகிரகத்தில் முழு சுபர் என அறியப்படும் குரு பகவானை ஆளக்கூடிய ஒரு ராசி. இது ஒரு நெருப்பு ராசிங்க. இவர்கள் பார்த்தீங்களா இரட்டை இயல்புடையவங்க. இவங்க சாகச மனநிலை கொண்டவர்களாகவும் சுதந்திர மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. மேலுமே எந்த ஒரு விஷயத்துக்கும் எளிதிலும் கோபப்படாமல் சூழலை சிறப்பாக கையாளக்கூடியவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த தனுசு ராசிக்காரரோட சின்னம் பார்த்தீங்களா வில்.
தனுசு ராசியை சேர்ந்தவங்க எந்த விஷயத்திலும் ஆர்வத்துடன் செயல்படுவாங்க. இயல்பாகவே தாராள மனப்பான்மை கொண்டவங்க. அடுத்தவங்களுக்கு உதவியிலும் தொண்டு செய்வதிலும் ரொம்ப உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்குங்க. தனுசு ராசியோட சிறப்பு குணம் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களோட மனதை புரிந்து கொண்டு அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலுமே ரொம்ப தைரியசாலியாகவும் கடின சூழ்நிலையை கூட பொறுமையாக கையாள தெரிந்தவங்களாகவும் இருக்காங்க. தங்களோட வாழ்க்கையில புத்திசாலித்தனமாகவும் கடின உழைப்பாளியாகவும் முன்னேற வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மேலுமே இந்த ராசியில பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் ஆளக்கூடிய ராசி தனுசு ராசி அப்படிங்கிறதுனால இவங்க பார்த்தீங்களா செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பாங்க. கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நீதித்துறை போன்றவற்றில் சிறப்பாக செயல்படுவாங்க. அடுத்தவங்களோட மதிப்பு மரியாதை பெறக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. சகல வித்தைகளையுமே கற்றுத்தரக்கூடிய குரு ராசி ஆள்வதனால கல்வி, புத்தக வியாபாரம், ஹோட்டல் தொழில் போன்றவற்றில் அதிக வெற்றியுமே பெறக்கூடிய ராசி இந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியை சேர்ந்தவங்க பார்த்தீங்களா தங்களோட குடும்ப வாழ்க்கையில் பொறுப்படணும், உறவுகளை சிறந்த முறையில் கையாள தெரிந்தவளாகவும் இருப்பாங்க. குடும்பத்திலையும் சரிங்க, வெளியிலும் சரிங்க, தங்களோட செல்வாக்கை பராமரிக்கக்கூடியவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். மேலுமே காதல் விஷயத்துல தனுசு ராசிக்காரர் நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருப்பாங்க. இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். அஷ்டம சுக்கிரன் பார்த்தீங்களா பெரிய கஷ்டங்களை தந்து இருக்காது அப்படின்னா கூட அவங்க பாகிஸ்தானத்தில் நுழைவது சிறந்த நல்ல பலன்களை தான் செய்யும். பாகிஸ்தானத்தில் இருந்து சூரியன் பார்த்தீங்களா புரட்டாசி மாத பிறப்புல பத்தியில நுழைகிறாரு. அங்கே ஆட்சி பெற்ற புதனோடு இணைகிறாரு. ஒன்பது பத்துக்கு உரியவர் இணைந்து பத்துல இருப்பது தர்ம கர்மாதிபதி யோகத்தையுமே செய்யும் ஒரு அமைப்புங்க. எனவே நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். வேலை செய்யும் இடத்திலும் சரிங்க, தொழிலும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். லாபமும் அதிகரிக்கும். பொது வாழ்வில் மதிப்பும் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு. ஏழில் பார்த்தீங்களா குரு சுப பார்வை ராசியாக பார்ப்பதும் மூன்றில் உள்ள ராகுமே உங்களோட வெற்றியை அனைத்துமே உறுதி செய்யும் ஒரு கிரகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலுமே நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்க ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, தனுசு ராசிக்கு சுக்கிரன் பகை அப்படிங்கிறதுனால சில நன்மைகளும் இடையிலுமே மறைமுகமான தீமைகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்ப்புகளுமே உங்களுக்கு இருக்குங்க. அதை நீங்கள் நுட்பமாக கவனித்து விலக்கி கொள்ள வேண்டும். முதலீடுகள் செய்யும் போது பார்த்தீங்களா நீங்கள் முழு கவனத்தோடு செய்ய வேணுங்க. ஒன்பதில் கேது இருக்கிறதுனால தந்தை மகன் கருத்து வேறுபாடுகள் கூட வரதுக்கான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் வீடு, மனை, பத்திரப்பதிவுகளில் கவனமாக இருக்க வேணும். மேலுமே நீங்கள் பரிகாரமாக பசுமாட்டுக்கு வாழைப்பழமோ அல்லது கீரையோ நீங்கள் வணங்குங்க. தொடர்ந்து நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதியும் வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு பல்வேறான மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும். பெருமாளை தாயாரையுமே நீங்கள் வணங்கி வர்றது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி நீங்கள் திருப்பதி சென்று வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்களும் ஏற்றங்களும் ஏற்படுங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு சொல்லப்படுங்க. இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களோட ராசி, உங்களோட நட்சத்திரம் அப்படி என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. குரு பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வர உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றமும் ஏற்றமும் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாளை நீங்கள் வாரம் வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் தீபம் ஏற்றி மனதார நினைத்து வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு காரிய தடைகள் அனைத்துமே நீங்கி எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. All viewers, thank you.